ஸ்ரீ மாகாளநாதர் திருக்கோயில். மனித உருவில் குழந்தை விநாயகர். எல்லா வளமும் பெற தரிசிக்கலாம் வாங்க. itamilthaai நேயர்களுக்கு பணிவான சிவ வணக்கம். ஒரு மனிதனுக்கு தேவை கல்வி, தொழில், பணம், சகல தோஷங்களையும் போக்கி திருமணம், அதன் பின் புத்திர பாக்கியம், மன மகிழ்ச்சியுடன் இறுதி வரை நோயின்றி வாழும் வாழ்க்கை. இவ்வளவுதாங்க. இவை அனைத்தையும் அருளும் திருத்தலம் திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் அருகே கோயில் திருமாகாளத்தில் அமைந்திருக்கிறது. விநாயகரும் முருகனும் குழந்தை உருவில் வீற்றிருக்கும் உலகின் ஒரே ஆலயமான இங்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மகிழ்ச்சி கொள்கிறது. குபேரன் வழிபட்டு தனக்கு ஏற்பட்ட கால சர்ப்ப தோஷத்தை கால சர்ப்ப யோகமாக மாற்றிக்கொண்ட தலம் என்பதால் இங்கு வழிபட ஒருவரின் ஜாதகத்தில் ராகு கேது எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மை பயக்கும் இடத்திற்கு மாறி யோக ராகு யோக கேது அருள்வதாக ஐதீகம். மேலும் ஜாதகத்தில் குரு சனி இணைந்திருந்தாலோ அல்லது குரு சனி நேருக்கு நேர் பார்வையில் இருந்தாலோ brahmahathi dosham ஏற்படும். அவை நீங்க வழிபட வேண்டிய தலமும் இதுதான். காளியும் வாசுகி பாம்பும் இத்தலத்தில் வழிபட்டு தங்களுக்கு ஏற்பட்ட brahmahathi dosham நீங்கி நிவர்த்தி பெற்றனர் என்பது புராண வரலாறு. எனவே இங்கு வந்து வழிபடுவோர் நாகதோஷம் கால சர்ப்ப தோஷம் நீங்க பெறுவார்கள் என்பது ஐதீகம்.
கம்பீரமாய் ஓங்கி நிற்கும் ஐந்து நிலை ராஜகோபுரம், அதனுள் மூன்று நிலை கோபுரம், அதனை கடந்தால் காட்சி கொடுத்த விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு அருளில் வள்ளலாகிய ஸ்ரீ மாகாளநாதர் சந்நிதியை அடையலாம். இவர்களை வழிபட்டு வலம் வர தொடங்கினால் தியாகேச பெருமான் சன்னதி, அறுபத்தி மூவர், பரிகார கணபதி, தட்சிணாமூர்த்தி, உதங்கர் மதங்கர் என்ற மகரிஷிகள், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, துர்க்கை, நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர் முதலியவர்களை வழிபடலாம். தென்புறம் காளி கோயிலும் அருகில் ஸ்ரீ பயக்ஷியாம்பிகை அம்மன் ஆலயமும் உள்ளது. இக்கோயில் பற்றி மாதபுரீஸ்வர குருக்களிடம் பேசிய போது,
அரகர நம பார்வதி பதயே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் கோயில் திருமாகாளம். அடியேன் மாதுபுரீஸ்வர சிவாச்சாரியார். நமது ஆலயத்தினுடைய பற்பல சிறப்புகள் உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு ஆலயம். இந்த ஆலயம் திருஞான சம்பந்தரால் மூன்று திருப்பதிகங்கள் பாடல் பெற்றது. முப்பத்தி மூன்று பாடல்கள், ஒவ்வொரு பதிகத்திற்கும் பதினோரு பாடல்கள். ஒன்னாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறைன்னு முப்பத்தி மூன்று பாடல்களை உள்ளடக்கியது மிகப்பெரிய ஒரு திவ்ய கஷேத்திரம் இது. இந்த க்ஷேத்திரத்தில் எம்பெருமானுடைய சிவபெருமானுடைய பெயர் வந்து மகா காலநாதர்னு பெயர், மகா காளேஸ்வர்னு சொல்லுவா, காலகண்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அம்பாளுடைய திருநாமம் வந்து பயக்ஷயாம்பிகை ராஜ மாதங்கி, தமிழ்ல ஐயன்மாதேவின்னு பேர். பயக்ஷயாம்பிகை அப்படின்னாக்க பயத்தை அழிக்கக்கூடியவள் அல்லது போக்கக்கூடியவள்னு பேர். க்ஷயம்னா போக்குறது, அழிக்கிறதுன்னு சொல்லுவா. இங்க வந்து காளி பூஜை பண்ண க்ஷேத்திரம். காளியம்மனுக்கு brahmahathi dosham ஏற்படுகின்றது. அதாவது குரு சனியை ஜாதக ரீதியாக குரு சனியை பார்த்தாலோ சனி குருவை பார்த்தாலோ குருவும் சனியும் ஜாதக ரீதியாக ஒரே ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலோ அதற்கு அந்த ஹத்தி தோஷம் சொல்வார்கள். அந்த ஹத்தி தோஷத்தை போக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆலயம்தான் நமது திருமாகாளம், கோயில் திருமாகாளம் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். இந்த ஆலயத்தில் திருவாரூர்லேருந்து தியாகராஜ பெருமான் வந்து சோமாசிமாறர் இறைவன் மீது எந்த அளவுக்கு பக்தி வைத்திருக்கின்றார் என்ற என்பதை சோதனை செய்வதற்காகவே வந்திருந்து இந்த ஆலயத்தில் சோமயாகத்தில் தன்னுடைய கையில் அவிர்பாகம், அதாவது பூர்ணாகுதியை கையிலே வாங்கிக் கொள்வதாக மிகப்பெரிய ஒரு சிறப்பு மிக்க ஸ்தலம் இது. ஐந்து ஆறு சிறப்புகளை உள்ளடக்கியது. காசியிலிருந்து விமலன் சொல்லக்கூடியதான அந்தணருக்கு இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு ஆற்றி புத்தரை புத்திர பேறு கிடைத்ததாக ஒரு வரலாறு சொல்வார்கள். அதே போல் திருமணம் தடை நீக்கும் ஸ்தலமாகவும் நமது ஆலயம் கூறப்படுகின்றது. அதாவது அம்பாள் வந்து சுவாமிக்கு வலது புறம் கிழக்கு நோக்கிய சன்னதி. திருமண தடை வெகு நாட்களாக திருமணமாகாத தடைப்பட்ட அன்பர்கள் இருந்தால் அதிவிரைவில் இங்கு வந்து செவ்வரளி மாலை மூன்று மாலை, இறைவனுக்கு ஒரு மாலையும் தாயார் அம்பிகை பயக்ஷயாம்பிகை இரு மாலையும் சாற்றி இரண்டு அர்ச்சனை, ஈசனுக்கும் எம்பெருமான் ஈசனுக்கும் தாயார் பயக்ஷயாம்பிகை இரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் அதி விரைவிலே ஒரு வாரத்திற்குள் திருமணம் கைகூடி வரும் என்பதாக நமது பக்தர்களால் நம்பப்படுகின்றது, ஐதீகமும் கூட. அதோடு மட்டுமல்லாமல் யோக ராகு யோக கேது, அதாவது கால சர்ப்பதோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலமாகவும் குபேரனுக்கு கால சர்ப்ப சர்ப்பதோஷம் ஏற்பட போய் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்து பொதுவாக பூமியை எட்டு நாகங்கள் தாங்கின்றிருக்கிறதா சொல்வார்கள். அதில் ஒன்று அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் சொல்லிட்டு எட்டு நாகங்கள். அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய நாகம் வாசுகி. அந்த நாகத்திற்கு ஏற்படக்கூடிய பிரம்மஹத்தி தோஷத்தை இறைவனை வழிபாடு செய்து தோஷத்தை போக்கியதனால் தனி சன்னதியாக தலைப்பகுதி கேதுவாகவும் வால் பகுதி ராகுவாகவும் பூஜை செய்ததாக வரலாறு கூறுவார்கள். அந்த வகையிலே தனி சன்னதியாக யோக ராகுவாகவும் யோக கேதுவாகவும் இங்கு அமர்ந்து அருள் பாலித்து வருகின்றார். அந்த யோக ராகு யோக கேதுவிற்கு வழிபாடு செய்தோமையானால் ஜாதக ரீதியாக பனிரெண்டு கட்டங்களில் எந்த கட்டங்களில் ராகு கேது அமர்ந்திருந்தாலும் அது நல்ல யோக பலனாக மாற்றி தரக்கூடிய வல்லமை படைத்த ஸ்தலம் இது. இந்த யோக ராகு யோக கேது அப்பேற்பட்ட சிறப்பு மிக்கதான இந்த ஸ்தலம். காளியம்மன் இறைவனை பூஜை பூஜை செய்து வழிபாடு செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலம். இது போன்ற பற்பல சிறப்புகளை உள்ளடக்கியது. அனைவரும் அவசியம் இந்த ஆலயம் வந்து ஒரு தர ஒரு தடவையாவது இந்த ஆலயத்தை சென்று தரிசித்து பயன் பெறுவோமாக என்பதை கூறிக்கொண்டு நமது ஐ தமிழ் என்று சொல்லக்கூடிய சேனல் உலகமெங்கும் பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து நலன்களும் பெற்று இன்புற்று வாழ எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன்.
மதங்க ரிஷி என்பவர் குழந்தை பேறு வேண்டி இவ்வாலயத்து இறைவனை வழிபட பெண் குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தைக்கு ராஜ மாதங்கி என்ற பெயர் சூட்டி வளர்த்து பருவம் அடைந்தவுடன் ஈஸ்வரனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அப்போது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று பார்வதியிடம் ஈஸ்வரன் கேட்க, ஐயனே, இப்போது நாம் திருமண கோலத்துடன் காட்சி தருகிறோம். நம்மை மணமாகாதோர் செவ்வரளி பூமாலை கட்டி அர்ச்சித்த பின் அவற்றுள் ஒரு மாலையை பெற்றுக்கொண்டு அவர்கள் கழுத்தில் அணிந்து கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கும் அதிவிரைவில் திருமணம் நடக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அருள் பாலிக்க வேண்டும் என்று வரம் கேட்டு பெற்றாள். எனவே நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்கள் செவ்வரளி பூமாலை இரண்டு வாங்கி வந்து இறைவிக்கு அர்ச்சனை செய்து வழிபட விரைவில் திருமணம் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. காசியில் பிறந்த விமலன் என்ற அந்தணர் இக்கோயிலில் மாகாளநாதர் மற்றும் இங்கு குழந்தை வடிவில் உள்ள ஆதி விநாயகர் பாலமுருகனை வணங்கி குழந்தை பேறு பெற்றான் என்பது தல வரலாறு. எனவே குழந்தை இல்லாதவர்கள் இத்தலத்தில் வழிபட்டு இறைவன் திருவருளால் புத்திர பேறு கிடைக்கப் பெறுகிறார்கள். உலகிலேயே ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தை நீட்டிக்கக்கூடிய தலங்கள் மூன்று. வடநாட்டில் உள்ள உஜ்ஜயினி மாகாளம், இரண்டாவதாக இத்தலமான அம்பர் மாகாளம், மூன்றாவதாக தொண்டை நாட்டில் உள்ள இரும்பை மாகாளம். தலையும் கடைசியும் தரிசிக்க முடியவில்லை என்றால் நடுநயமாக உள்ள கோயில் திருமாகாளத்தை தரிசித்தால் அனைத்து நன்மைகளையும் பெறலாம் என்கிறது வரலாறு. எனவே வாழ்வில் ஒரு முறை ஏனும் இத்தலத்தை தரிசித்து நன்மை பெறலாம் என்கிறார் கோயில் குருக்கள். நல்வாழ்விற்கு நல்லாசி அருளும் ஓர் அற்புத தலத்திற்கு மீண்டும் உங்களை அழைத்து செல்லும் வரை உங்களிடம் இருந்து நன்றியுடன் விடை பெறுவது itamilthaai.